Pakistan vs UAE சமீபத்தில் ட்ரை சீரிஸ் நடந்துகிட்டு இருக்கு. செகண்ட் T20 மேட்ச்சில் பாகிஸ்தானை ஒருத்தர் புரட்டி எடுத்திருக்கிறாரு. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் 207க்கு 10 விக்கெட்டுகள் முடிஞ்சு போச்சா. அதை தொடர்ந்து பேட்டிங் பண்ண UAE 176க்கு 8 விக்கெட் தோத்துட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானை கதி கலங்க வைத்த அந்த நபரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சேசிங்கில் ஆசிஃப் கானுங்கிறவர் வெறித்தனமான ஒரு பேட்டிங்கை பண்ணாருன்னு தான் சொல்லணும். பாருங்கள், 35 பாலில் 77 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. ஸோ இவரை அவுட் எடுக்கிறதுக்குள்ளே பாகிஸ்தான் பவுலர்ஸ் திணறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனாலும் ஆசிஃப் கான் 35 பாலில் 77 ரன்களை அடித்து ஒரு மாஸ் பேட்டிங்கை கொடுத்துருந்தாரு பாகிஸ்தானுக்கு எதிராக. இதே மேட்ச்சில் ஹசன் நவாஸுங்கிறவர் 26 பாலில் 56 ரன்கள் அடித்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஏஷியா கப்லாம் வருது. பாகிஸ்தான் நம்மக்கிட்ட என்ன பண்ண போகிறாங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினாக தான் இருக்குது. UAE இந்த டீமையே வந்து பார்த்திங்கன்னா அவங்களால சமாளிக்க முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிளேயர்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.